மர்மமான பொதானோட சவாலுக்கு வரவேற்கிறோம்.
எந்த வகையான சவால்? ஏன் நாங்கள் கூண்டில் உள்ளோம் மற்றும் ஏன் இங்கு கேமரா இருக்கின்றன?
யாராவது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களா? எங்களை வெளியே அனுப்பவும்.
நாம் ஏன் கத்துறோம்? மிஷல்னா எல்லா கலக்கலும் இருக்கு. ஜூலியன், பெட்டனை அழுத்து. இந்த மால் கொன்றாஸ்லே ஸ்டார்பக்ஸில் இருந்து ஒரு சுவையான பானியம் கிணற்றில் விழுந்தது. மா பகுதியில் கொட்டி வைத்து எவ்வளவு சுவையாக இருக்கிறது பாருங்கள். ஜில்லியன், இது எல்லாமே ஒழிக்கிறேன். இதனை அனுபவியுங்கள் மற்றும் மூச்சை மறக்காமல் இந்நிறைவு அலங்காரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அலங்காரத்திற்காக மெல்லிய கொட்டி வைத்து கபெல்.
அவருக்கு மூலம்
அது மிகவும் சுவையாகவும் இருக்கு.
ஏய், இது உண்மையில் என்னுடையது. ஆச்சரியம். ருசி. நான் இதில் உள்ள பொத்தானை அழுத்தினால் என்ன ஆகும் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
இங்க என்ன இருக்குதுன்னு பாப்போமா? பூனை உணவு.
சாஃப்ட் ட்ரிங்க் வென்பதுக்காக நான் ஆமாம், மனம் நிச்சயமாக சிறந்தது. ஆனால் இது சுவையாகவும் இருக்கலாம். ஓஹோ, இது துனாமீனின் சுவையுடன் மழை பெய்யலாம். ஒம், நான்சி சந்தோஷமாக இல்லாமல் இருக்கிறார். நன்னி.
அற்ற ஒரு முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். சரி, இப்போது ஜில்லியனின் வரிசை. திரும்பி பார்க்கவும், அங்கே உங்களை என்ன காத்திருக்கிறது என்று வியக்கவும்.
இந்தன் செல்ஸ்.
ஹம், நானே இதை அழுத்துவேன்.
பார்ப்போம். ஓயா,
இதுவே எல்லோருக்கும் பிடித்த கோகா கோலா. எவ்வளவு அதிகமா உள்ளது. முழு பைரம். உஃபோ, ஜில்லியன், கவனமாக இரு. குளிர்ந்த கல் மழை போல குளிர்பானம் உங்களுக்கு மேல் விழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு உங்களுக்கு தலையில் அடிவடி வராததை கேட்கிறேன். நீங்களும் காமெடி கலைஞன். இந்த தீங்கை இப்படி குளிர்ந்த சுவைக்கலாம்.
என்னிடத்தில் பூனை உணவு இருக்கிறது.
நான் பொதானை அழுத்துகிறேன். ஆம், நான் சி. நீ என்ன வாங்க போகிறாய்? வாவ், அதுதான் ஒரு ஐஸ் பிளாஸ்டர். நீ அதை பொருட்களை உறைய செய்ய பயன்படுத்தலாம். மயனஸ் ஃபார்கல் ஆஸ்திரேலியன் பியார்கள் தாக்கத்துக்காக தயாராக உள்ளது. கிரைண்டர்கள்.
ஓ வாவ், ஜம்மு பருகும் குளிர்ந்த கோலா இன்னும் சுவையாக இருக்கிறது. உண்மையான ஐஸ்கிரீம். ஜூலியன், என்னை முயற்சி செய்ய விடு. அதை வீசுவது நான் தான் இல்ல. எனவே காத்திரு. என் சூப்பர் கதிர் உங்களை பனி சிலையாக்கும். இனி உங்களை வெளிநகர குளிர் பூங்காக்களில் அலங்கரிக்கலாம்.
இதுக்கிடையில் ஜில்லியன் உரைகணமாகவே இருக்கிறார். அடுத்து அவருக்கு பொறுத்திருந்து காத்தது என்ன என்று பார். ஓ ஆமாம், நெஸ்குயிக் கோகோ. இது மிகுந்த நறுமணத்தோடு சூடாகவும், எனவே எங்கள் ஸ்னோகுவீன் ஜில்லியனை உருக்குவதற்கு சரியாக இருக்கும்.
அது வேலை செய்தது.
பார்.
Nice chocolate show.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
ஓ,
சரி. ஓஹோ.
Sansi, West Launchers Fantasy Siko, Vironayum Jamatsikoyola. Jillian, படை நிர்வகிக்கணும். மங்களை சாகதம் ரொம்ப சுவாரஸ்யமா உள்ளது. ஒவ்வொரு முறையும் புதிய அதிர்ச்சி. இப்போது என்ன காரியம் சந்திக்க போறோம்? வாவ், இவ உயர் தொழில்நுட்ப கதறிகள். ச இது சிறப்பு சேவைகளின் இரகசிய வளர்ச்சி. உண்மையான உளவாளர்களுக்கு மட்டுமே இவற்றைப் போல இருப்பது உண்டு. இவற்றை ஒரு பொழுது கடனாக வாங்கிக் கொள்வோம். சவாலுக்காக நாம் என்ன செய்வோம்? ஜிலியன், இது பிடி. தயவு செய்து கவனமாக இரு. இது ஒரு விலையுயர்ந்த பொருள்.
வாவ், இது நான் ஒரு கணினி விளையாட்டில் இருக்கிறேன் போல இருக்கிறது. ஓர் நிமிடம், இவை குறிக்குறிகள் தானே? நான் இந்த முகம் போன்ற பொத்தானை அழுத்தப் போகிறேன். ஒரு சுவையானது கிடைப்பது போல இருக்கிறது. இதற்காக தேவைப்படும் நேரம் மிஞ்சிவிட்டது.
ஜில்லியன், ஃப்ரீ கட்சால் சர்க்கரை கிராமலால பொருட்கள் முழுவதும் உங்களுக்கு. இது ரொம்ப முறுக்கு. இப்படி ஒரு புடிச்ச அதிரடி திரைப்படத்துக்காக இதை எடுத்துக்கொண்டு திரையரங்குக்கு போக முடியுமா என்று விரும்புகிறேன். ஆனால் திரைப்படம் இல்லாமல் இருந்தாலும் உங்களிடம் ஒரு வேலை இருக்கிறது. அனைத்து பொருட்களையும் சமாளிக்க.
மியாம் மியாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இன்னும் இன்னும் விரும்புகிறேன். இன்னொரு பட்டனை அழுத்துவோம்.
ஓ, இப்ப எதை கொண்டிருக்கிறோம்? வாவ், ஒரு பெரிய தொகுப்பு கப்பு கேக்குகள்.
பல்வேறு ஸ்கிட்டில்ஸ். பாய் சிங்கர்ஸ் இருந்து அகற்றாதா? இல்லையெனில் அது மோசமாக இருக்கும். ஒப்புக்கொள்கிறேன்.
ப-
First marshmallow. இவை சுவையானவ. ஜில்லியன், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இப்போது நாங்கள் அனைவரும் உன் இடத்தில் இருக்க விரும்புகிறோம். எனவே அனுபவிக்க.
ஆஹா, எவ்வளவு ருசியாக இருக்கிறது. நான் இதை நாள் முழுவதும் சாப்பிட தயார். ஏய் ஜில்லியன், நான் இப்போது பொத்தானை அழுத்தலாமா? நீ ஏற்கனவே நிறைய இனிப்புகள் பெற்றுவிட்டாய். சரி, பச்சை பொத்தானை அழுத்து. நீ ஹூம், என்ன என்னிடம் இருக்கிறது?
நான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம் நான்சி, ஆனால்
ஆமா.
ஓ, என்ன வாசனை!
என்ன நடக்கிறது? என்ன நடக்கிறது?
ஆனால் இது ஃபிட்னஸ் சென்ட்ரலாக இருக்கலாம்.
ஃபாரஸ்டுக்கும் விதிவிலக்கு பெற்ற விருப்பங்கள் உள்ளன.
நன்றி.
யாருக்கோ உப்பு பிடிக்கும். ஆம், நீ திருப்தி அடையவில்லை என்பது தோன்றுகிறது. என்ன செய்ய முடியும்? நமது சவாலின் விதிகள் இந்நிலையே. எதையும் பெறலாம்.
ஜில்லியன், நீ எனக்கு பொய் சொன்னாய். அதற்காக உன் உளவு கணுக்காவிகளை பிடுங்கி விடுவேன்.
அவர் அவற்றை பார்த்ததென்பதுதான் ஆச்சரியம். வாவ், இடமெல்லாம் இறை குறிப்புகள் இருக்கின்றன. நான் வெளி செய்யும் ஒன்றை அழுத்துவேன். நான் இறுதியாக வீடு செல்வேன். ஏனென்று என்ன நடந்தது? என் கூண்டு ஒளிர்கிறது. உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டியது.
ஜில்லி, உன் முறை. ஒரு பொத்தானை தேர்ந்தெடு, ஆனால் குறிகாட்டுகள் இல்லாமல். நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஓஹ் ஆம், எங்களின் பிடித்த நுடல்லா. மிகவும் இனிமையாக. சாக்லேட் வாட்டர்ஃபால்ஸ் ஓரானத்தை விட இன்னும் எது சிறந்தது? இந்த செறிந்த மெலிதான பாஸ்ட் எந்த அளவுக்கு மென்மையான மார்ஷ்மல்லோக்களுடனும் நன்றாக போகும்.
Oh, oh my God.
ஆமாம் ஜிலியன், நீங்கள் ஏற்கனவே மிகச் சிறந்த இனிப்புகளை எல்லாம் பெற்றுவிட்டீர்கள். ஆமாம், அதை பாருங்கள். வாவ், அது ஒரு சாக்லேட் குளியல்.
சீலனாவுக்கு மீண்டும் அதிர்ஷ்டம்.
நான்சி உன்னை காத்துண்டிருந்தாள். ஓ, இனிமை.
Yaniber Zari Beans. Uridiruchon, ருசிகள் உள்ளன. வழி அழிதலாய் ஃபர்ஸ்ட் நல்லவை அல்ல.
நீங்கள் முயற்சி செய்யாமல் ஒருபோதும் அறிய முடியாது. வாங்க நான்சி.
மிட்டாய்.
அப்படியா? எப்படி இருக்குது? வாவ், இது my அதிகரியமானது.
காண்டி, நான்சி, நீ எங்க இருக்கிறாய்? ஹே, திடீர்த்தோடு சென்று விட்டாயா? எனக்கு எதுவும் சொல்லலையா?
ஏய், நான்சி, நீ எங்கு மறைந்து கொண்டிருக்கிறாய்?
அது தோழியா?
இல்லை.
ஹம், யாரும் என்னை பார்க்கவில்லை. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஹா! எனது மூக்கு! ஆ, நான்சி வீடு. நான் உன்னை இப்போது பிடிக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்? சரி, வெளியே வா.
அது என்ன? அதுதான் திறவுகோல். ஆம், நான் இறுதியாக விடுதலையாகி உள்ளேன். இப்போது ஜில்லியன். வாங்க வாங்க, இங்கிருந்து வெளியே போய்விடலாம். பதிவு ஐயர்கள் துட்ட காமெடி. இப்போதுதான் தொடங்குகிறோம்.
ஜில், நீ என்ன செய்கிற?
எனக்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸை வேண்டும். சரி.
அது
எனக்கு எண்ணெய் தேவை. எப்படி ஆனாலும் பொரிக்க வேண்டுமே. ஓ, அதை செய்யலாம். பாத்திரத்திலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுகிறேன். கொஞ்சம் ஃப்ரைஸ். ஓ ஓ ஓ, எண்ணெய் எல்லா இடங்களிலும் கசியுது.
ஓ சிறுமகள், இதை இப்போது வெளியே அனுப்ப வேண்டும். ஓ மன்னிக்கவும் ஜில், நான் உன்னை கொஞ்சம் நுரைவிட்டது. மன்னிக்கவும் பாணி, எனக்கு இதை சீர் செய்ய விடுங்கள்.
ஓ, அதை செய்யாதே, நான் விட்டுக் கொடுக்கேன். என் பிரெஞ்ச் பிரைஸ் அவை முழுவதும் நிரப்பத்தோடு எரிந்துவிட்டன. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. என் ஜேபில் நினைத்தாலும் கிடைக்காதிருந்தும் எப்போதும் கிடைக்கும் கிட்டு கேட்டிருப்பது போல் இருக்கும். அதை குச்சிகளாக உடைக்குங்கள். அது ஒரு விதமான பிரைஸ் போலவே இருக்கும். ஆனால் சாக்லேட் பிரைஸ். சிறு அசைவுடன் சில சாக்லேட் ஃப்ரைஸ் எடுக்கிறோம். இவற்றை பாக்கேஜ் மற்றும் தட்டில் வைக்கலாம். சாஸ் இல்லாமல் நாங்கள் எங்கே போகலாம்? ஆனால் இந்த முறை நாங்கள் சாக்லேட் சிரப்பை பயன்படுத்தப் போகிறோம். இது நிச்சயமாக வேலை செய்யும். உங்களுக்கு எப்படி உள்ளது?
அதை எப்படி சாசிச்சென்று நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன்.
என்னம்மா?
சோல்ஃபைன் பரிச்சைகளை எடுத்து விடுகிறோம், ஏனெனில் அவை நமக்காக உறுதியாக இல்லை. நாம் உருளைக்கிழங்கை தோலுரித்து வெட்ட வேண்டும். ஓ ஆம், சற்று அசைவுகளுடன். அப்படியே, நான் ஒரு நிபுணன். எனக்கு எப்போதும் உண்மையான யோசனைகள் இருக்கின்றன. ஆகையால் நாம் ஒரு பழைய சீன சமையல் முறையை பயன்படுத்துவோம். சீன சாப்பிடும் மரத்துக்கு நடுவில் உருளைக்கிழங்குகளை வைத்து வெட்டுவோம். ஆனால் முழுக்க அல்ல. அதை ஒரு குச்சியில் இடு. சரியாக இருக்கின்றது. இப்போது அதை அடைக்குள்ளில் வைத்து தயாராகும் வரை காத்திருக்க வேண்டும்.
அது மிகவும் குள். நான் எனது உருளைக்கிழங்குகளை பி ஆப்ஷன்ஸ் பாயில் செய்ய முடிவு செய்தேன். எனக்கு பிடித்த உருளைக்கிழங்குகளை அப்படியாவது சமைப்பது வசதியானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உருளைக்கிழங்கை நசுக்க வேண்டும். இது நிச்சயமாக உருளைக்கிழங்கு மாஷ் ஆகும். முடிஞ்சது. அதை உப்பிட்டு மறக்கவே கூடாது. கொஞ்சம் மாவு சேர்க்கவும். சரி, மற்ற அனைத்தையும் கலந்து விடுங்கள். சரி, நாம் உருளைக்கிழங்கு மாவை பெற்றோம். ஓ, உங்களை ஏமாற்றினேன். இதை உருட்டு குச்சியால் உருட்டப் போகிறேன். அற்புதம்! எனது முத்து பொம்மை முகம் ஒன்றுடன் என் மனமகிழ்ச்சி கோப்பை. அற்புதம்! சில வட்டங்கள் இருக்கின்றன. நான் அங்கு மனமகிழ்ச்சி முகங்களை வரைவேன். இப்போது அதை பதப்படுத்த உலைக்கு வைப்போம்.
உருளைக்கிழங்குகள் சரி. ஆஹா, அல்மைடோ கார்விங்கோ. நம்ம சாஸ் தேவைப்படும். போய் நான் வீட்டில் தயாரிக்கப்பட்ட கேட்சப் செய்வேன். எனக்கு ஒரு தக்காளி தேவைப்படுகிறது மற்றும் அதை நம்ம மிக்சியில் விடுவோம். அதை இயக்கி ஓசையும் தக்காளி தேசம் அளவு அரைப்போம். சரி, ஓச்சையும் ஒரு பாத்திரத்துல ஊற்றுறேன். ஓச்சம் ஒரு திருநீலி பச்சிலை. சரியாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு சுவையானது! அப்ப பிறகு என்ன கிடைச்சிருக்குது? ஆஹா, இது மிகவும் அழகாக இருக்கிறது. ஓ, ஆனால் இது உங்களுக்கு அல்ல. ஆகவே நான் சாதாரண கேட்சப்பை சாசுக்கு பயன்படுத்தப் போகிறேன். என்ன அவமானமோ என்று எனக்கு இல்லை, ஏனெனில் நான் ஒரு பெரிய கேட்சப் ரசிகர் தான். அதை பாருங்கள்.
மோனிகாவிடம் சென்று ருசித்து பார்ப்போம். மோனிகா, துவங்கிவிடு.
இவைகள் வேடிக்கையாக இருக்கின்றன. இப்போது இதை பரிசோதிப்போம். வாய்ஸே, இது அருமையாக இருக்கிறது. எனக்கு இன்னமும் வேண்டும். அதிசயமாய். பாட்டி, நீ அருமையானவள். இங்கே என்ன இருக்கிறது? இவை மேக்டொனால்ட்ஸின் ஃப்ரைஸா? இல்ல, அவற்றல்ல. சாசுடன் இதை முயற்சிக்கலாம். இம் சாக்லேட் சிரப் மற்றும் கிட்கேட். சூப்பர் சகோ. சமையல்காரர் என்ன தயாரித்தார்? இது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. ஹம், சலிப்பு. தக்காளி பியூரி மோசமில்லை. சரி, நான் பாட்டியை வெற்றியாளராக தேர்ந்தெடுத்தேன்.
அட நானா? உண்மையிலேயே? ஓ யாக்கு, இது அருமை.
இந்த முறை பெண்ணுக்கு சென்ன வேண்டும். எங்களை காட்டு. வா, இது ஒரு சாண்ட்விச். அது சூப்பர்.
சரி,
அதை செய்யலாம். நண்பர்களே, தயார்தானே? சாப்பாடு கூட கிடையாது. இது ஒரு சாதாரண உணர்வு மட்டுமே. ஒரே கற்றை எடுத்து பொறித்துக் கொள்ளலாம். ஓ, கொஞ்சம் பீனட். ஓ ஓ, நீங்களே எனக்கு பயம்படுத்தினீர்கள். ஓ கடவுள்.
ஓ, நன்றி.
ஓ, நன்றி நன்றி பெண்களே. அப்போ சமையலுக்கு திரும்புகிறேன். எனது சைனேச்சர் ஸ்ட்ராபெரி ஜாமுடன் கூடிய பீனட் பட்டர் சாண்ட்விச்சை செஞ்சு கொண்டிருக்கிறேன். சிறிய மோனிகா இதை மிகவும் விரும்புகிறார். ஓ, இசைந்த மிகவும் சுவையாக மணக்கிறது. அதை மற்ற பாதி டாஸ்ட் மீது போடுவோம். இதோ என்னுடைய அழகான சாண்ட்விச். ஐஸ், எனக்கு எல்லாம் தயாராச்சு. ஆஹா, உங்க சாண்ட்விச் மிகவும் அனைத்து பசியாக தெரிகிறது. ஓ ஆம், மன்னிக்கவும், நான் அது எனக்கே சாப்பிட ஆசைப்படுகிறேன். செய்யம் ரொம்ப பிடிச்ச சகோதரிக்காக நான் ஒரு சாண்ட்விச்சை தயாரிக்க வந்திருக்கிறேன். இந்த மாஸ்டர் பீஸ் வென்றாக வேண்டும். நான் ஒரு பாரம்பரிய ஹாம் மற்றும் சீஸ் சாண்ட்விச்சை செய்ய போகிறேன். இது சீர்பட்டது. மேலே இருக்கிற அளவு சிறப்பு. இப்போது அது வறண்டிருக்காமல் தடுக்க மயோனைஸ் சில தேவை. ஓ ஆமாம், சரியா இருக்கிறது. என் பிடிச்ச சீட்டோ சிப்ஸில் அனைத்தையும் மூழ்கடிக்கலாம். நான் முதலில் அவற்றை நசுக்க வேண்டும். சீர்மென சுருண்டி. ஓஹோ.
எங்கள்கிட்ட கிடைச்சிச்சு. ஆனால் அதுவே அனைத்தும் இல்லை. நான் சாண்ட்விச்சை எண்ணெயில் நன்கு பொரிக்க வேண்டும். அப்போதுதான் சீஸ் சீனா வரை நீளமாக செல்லும். ஓ ஆமாம், முடிந்துவிட்டது. இப்போது அதுவே சீரியஸாக மிக சுவையானதாயிருக்கிறது. ஓ, நான் நாக்கு வீட்டுகிறேன். ஏன் நீங்கள் என்னை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நான் எனது சாண்ட்விச்சை நானே செய்வதை பல வருடங்களாக தொடங்கிவிட்டேன். நெட், நான் எனது கவிப்பு உருவாக்குகிறேன். அதற்கு தேவை தோசை. ஆனால் முதல் நாம் அதை நிறம் சேர்க்கப் போகிறோம். இப்போ நான் சொல்வது அதுதான். நாம் அதை எனது தொழில்முறை உருட்டல் குலில் உதவியுடன் உருட்டப் போகிறோம். மேலும் இது முழுவதும் வண்ணமே ஆக இருக்கிறது. அதை அடுப்பில் வைத்து சுடமாறு அனுப்புவோம். ஆண்டரி சக்தி ஓவன் உண்டு. ஓ, இவ்வளவு நன்றாக நாறுவது என்ன? சமையல்காரர், அது நீங்களா? நிச்சயமாக. சரியான ரொட்டி வெட்டு கத்தி. மிக்க நன்றி பாட்டி, பாராட்டுக்காக. நீங்களும் சரியாக இருக்கிறீர்கள். ஆனால் சமையலின் போது கண்டிப்பாக இல்லை. சரி, ரொட்டியை துண்டிக்கிறேன். மேலே சில பொருட்களை சேர்க்கிறேன். நான் கண்டிப்பாக சில வண்ணமயமான சீச வேணும்.
வாவ், எல்லா சாண்ட்விச்சுகளும் எவ்வளவு மாறுபட்டவையாக இருக்கின்றன. மேலும் இதோடு ஒன்றின் அளவு மிகவும் பெரியதாக உள்ளது. பார்ப்போம். வாவ், இது மிகவும் ருசியாக உள்ளது. இதன் உள்ளே என்ன இருக்கிறது? ஓஹோ, சீஸ் மற்றும் ஹாம். அடுத்து என்ன? ஹம், இது ருசியாக தெரிகிறது. ஆனால் அதை கொஞ்சம் முயற்சி செய்வோம். அம் ஆம், சுவையாக இருக்கிறது. அடுத்தது என்ன? ஆஹா, மலர் நிறங்கள் உள்ள சீஸ் சாண்ட்விச். ஆனால் அதன் சுவை எப்படி இருக்கும்? ஆம், நல்லதாக இருக்கிறது. ம், நான் முடிவு செய்தேன். வெற்றியாளர் சகோதரி மற்றும் அவள் பெரிய சாண்ட்விச்சாக இருக்கிறார். இது ருசிகரமாக உள்ளது. ஓ ஆம், நான் மிகச் சிறந்தவள்.
நான் யாரையும் கவனக்கலைச்சல் செய்ய விரும்பவில்லை. ஆனால் மோனிகா ஊரும் எங்களை காட்டு. குட்டீஸ், உனக்கு என்ன வேண்டும்? ஆஹா, அது பொரித்த முட்டைகள். சமையலர் இதற்கு தேர்வானவர். அத்தை எய்து இந்த ஒன்றை ஒவ்வொரு காலை செய்யும். தங்கை நிச்சயமாக ஏதோ ஒன்றை உருவாக்குவாள். நிச்சயமாக. நண்பர்களே, ஏன் சமையல் செய்ய ஆரம்பிக்கவில்லையா?
சரி, யாராவது முட்டை தயிர் செய்யலாம். இது மிகவும் எளிது. ஆனால் என் முட்டைகளை உடைக்க முடியாமல் இருந்தால் என்ன செய்வேன் என்பதில் வெறுப்பாயிற்று.
அப்பா பேதை, அதை சுத்தமாக்குவது மேல் அல்லது மோனிகாவுக்கு பிடிக்காது. அருவருப்பு. சூட்டை அதிகமாக புப்ளந்து சமைக்கலாம்.
ஆஹா, நீ எவ்வளவு நல்ல பெண். இப்போது பாட்டி உனக்கு முட்டைகளை வேக வைக்கும் மேலும் சுவாரஸ்யமான முறையை காட்டப் போகிறார். எனக்கு மஞ்சள் மிளகாய் வேண்டும். நாம் அதை தோல் கீறி எடுக்கப் போகிறோம். மற்றும் சேர், அப்படியே இங்கே நன்றாகவே இல்லை. நாங்கள் தோல் கீறுகிறதும் இல்லை. நாங்கள் அதை வெட்டுகிறோம். மகிழ்ச்சியாக மூட்டைகள் கிடைத்துவிட்டது. ரொம்ப ருசியானவை. அதற்கு பிறகு நெய்யை வாணலியில் சேர்த்து அங்கிருந்து குதிரைக்கென்று வளையங்களை வைக்கிறோம். ஓ ஜில், அவள் முட்டைகளை என்ன செய்கிறாள்? சரி, அவற்றை பற்றுகளுக்குள் உடைத்தல். சமையல் ஆரம்பிக்கலாம். ஓ, இது அழகாக இருக்கிறது. ஓ, இந்த உணவு மலர்களை நினைவூட்டுகிறது. எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைத்து முடிந்துவிட்டது. அடடா பாட்டி, எனக்கு இரண்டு முட்டைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை ஒரு கிண்ணத்தில் உடைக்க வேண்டும். சிறந்தது, அதுவே போதும். இப்போது இதயத்தை பாதுகாப்பாக பிரித்து வெள்ளைப்பாகம் மட்டும் பாத்திரத்தில் விட எனது புதிய சமையலறை கருவி தேவைப்படும்.
தயவு செய்கிறாயா?
ஓ, அது இது
அடடா, அது அற்புதமான விஷயம். அந்த உணவு மிகவும் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கிறது.
ஒரு குழந்தையை மகிழ்விக்க மிக குறைவையே செய்ய வேண்டும். வெள்ளைகளை நுரை போல் அடிக்க நல்ல மிக்சர் தேவைப்படுகிறேன். சீரான நிலைப்படுத்தல். சுவடு. இப்போது இதையெல்லாம் பார்ஸ்மெண்டில் விரிப்போம்.
ஆம்.
வைக்கவும். ஜில், நான் உனக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? அது ஒரு முயல். ஆனால் நான் அதை உனக்கு தரமாட்டேன். முயல் முட்டைகளைக் காண முயலை நான் தேவைப்படும். இது அற்புதமாக இருக்கப் போகிறது. ஆனால் சுவையாகவும் இருக்கும். நுரைகளை ஊற்றுவோம். கண்ணுக்காக யோக்குகளை மறக்காதீர்கள். ஓ, தோய் எரிந்த மனம் வருது. ஓ இல்ல, என் முட்டைகளை மறந்துட்டேன். இதை எப்படி மோனிகாவை ஊற்றி வைக்க முடியும்? ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. நான் தயிர் முட்டைகள் செய்யலாம். ஓ உம் சரி, கவலைப்படாதீர்கள். இதை டிக்டாக்ல பார்த்திருக்கிறேன். என்னால் இதை செய்ய முடியும். தயிரை ஒரு தட்டு மீது முட்டை வடிவமாக ஒழுங்காக வைக்க வேண்டியிருக்கிறது. ஓ ஆமா, மன்னிக்கவும் பாட்டி, உங்க உதவி தேவை. ஆ, இது கொஞ்சம் கடினமாயிருக்கு. எப்படி அந்த ஊத்துறது? போ போ போ.
அந்த என்ன? நான் முயல விரும்புகிறேன். அதை திறக்க மிகவும் எளிது.
உம், அ, அது எனதுதான் சகோ. நன்றி.
ஆனால் நான் இதை முயற்சிக்கவே இல்லை.
மோனிகா இதை திறக்க முடிந்தது. ஓ சரி, எனிவே எனக்கு ஒரு பீச் தேவை. அது மஞ்சள் தீனி ஆகும். இருங்கள். மேலும் எனக்கு பச்சை கீரை தேவை. நான்கு தாங்கள். பிளேட்டில் ஒரு புல்வெளியை வைக்கிறேன் மற்றும் அதன் மீது ஒரு குரங்கை வைத்திருக்கிறேன். இதோ இது ஒரு சூரிய ஒளி போன்று இருக்கிறது.
ஓ, ஆச்சரியமாக உள்ளது. நீண்ட நேரமாக காத்திருந்தேன். செண்டி புள்ளி மற்றும் கத்தியை கொண்டு தொடங்கலாம். முதலில் பாட்டியின் முட்டையை சாப்பிடப் போகிறேன். பார்க்கலாம். அது விசித்திரமாக இருந்தாலும் உரா ருசியானது. நன்றி பாட்டி. இதில் என்ன இருக்கிறது? முட்டைக்கும் கூட சற்று மாறுபட்டது போல தெரிகிறது. இதை சப்ரோப சுற்றுவோம். வாவ், இது போன்ற எதையும் நான் ஒருபோதும் சுவைக்கவில்லை. இங்கே என்ன உள்ளது? இது தயிர். நல்லா இருக்கும். ஆனால் நாம் அடுத்ததற்கு செல்கின்றோம். இது என்ன? அது நல்லா இருக்குது. இது ஒரு மேகம். காத்திருக்கவும். இது அதிசயமா இருக்கிறது. நன்றாக சமையல்காரர் கண்டிப்பா வெற்றி பெறுகிறார்.
ஓஹோ, இறுதியாக. அதான் எனது திறமை.
ருசியானது. எல்லோருக்கும் வேலை கொடி கடந்த விருப்பங்கள்.